வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 4 கல்கி test batch full question and answer release by TAF IAS ACADEMY வெளியிட்ட ஃபுல் PDF வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். இந்த PDF வந்து எப்படி வந்து நம்ம Download பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ இதை எப்படி Download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருவோம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக கூகுள் டிரைவ்க்குள்ள வந்துடுவீங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து கூகுள் டிரைவ்ல உள்ள வந்தோடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எது வேணுமோ, உதாரணத்துக்கு இப்போ தமிழ் அண்ட் மேக்ஸ் ஒன் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு டெஸ்ட் 1 டெஸ்ட் 2 அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு 35 வரை இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ அது மேலே ரைட்டாக கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது உள்ள நிறைய PDF இருக்கும். அதை வந்து ஆன்சர் அண்டு இதில் வந்து ஒன்று ஒன்றா கொடுத்துருப்பாங்க தனித்தனியாக. ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே கிளிக் பண்ணி என்ன பண்ணால் நீங்கள் Download பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், Download பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் கொடுத்துருக்கோம் நண்பா. உங்களுக்கு Download பண்ணுற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம மெசேஜ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தேவையான PDF நீங்கள் வந்து Download பண்ணிக்கலாம். எல்லா பிடிஎஃப்மே வந்து இதே மெத்தட் தான். உங்களுக்கு எது தேவையோ அதை கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் Download பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். இதே மாதிரி பண்ணிக்காங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ எப்படி மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள்.